உயிர்களும் இன்புற்று வாழ்க. தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள் சென்னியில் வைத்த சிவன் அருளாலே என்கிறார் திருமூலர் சித்தர். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் துரிய நிலை தவத்தை செய்து வரும்போது சஞ்சித கர்மமான முன்னை வினைகளை முடிச்சை அவிழ்ப்பார்கள். பிராரத்த கர்மமான தன் வினையையும் பின்னை வினையான ஆகாமிய வினையையும் பிடித்து பிசைவார்கள். வினைகளை களைந்து ஆன்மா தூய்மை பெற ஏற்ற சாதனை தான் இந்த துரிய நிலை யோகமாகும். இதற்கு பிரம்மரந்திரம் தவம் என்ற பெயரும் உண்டு. இறைநிலையை நோக்கி போகும்போது துரிய நிலை ஒரு வாசல் படி என்று சொல்வார்கள். அதனால தான் துரிய நிலையை பிரம்மரந்திரம் என்றும் அழைக்கின்றனர். துரியமும் கடந்தோர் பெரியவான் பொருள் என உரை செய்யவே தங்கள் உண்ணும் மெய் சத்தே என்றும், துரியமும் கடந்த சுக பூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும் ஜோதி என்கிறார் வள்ளல் பெருமான். துரிய தவம் ஏற்ற ஏற்ற மூளை செல்கள் ஒவ்வொன்றாக இயக்கத்துக்கு வரும். அதனால் அது பிரபஞ்ச காந்த சக்தியோடு தொடர்பு கொள்ளும் ஆற்றல் ஓங்கி உள்ளுணர்வு அறிவு ஒளிரும். துரிய தவத்தின் பெருமையை உணர்ந்த குதம்பை சித்தர் மாங்காய்ப்பால் உண்டு மலைமேல் இருப்போருக்கு தேங்காய்ப்பால் எதுக்கடி குதம்பாய், தேங்காய்ப்பால் எதுக்கடி குதம்பாய் என்கிறார். உச்சிக்கு நேரே உண்ணாக்கு மேல்நிதம் வைத்த விளக்கும் எரியுதடி என்று கொங்கண சித்தரும் பாடுகிறார். உடலுக்கு முதன்மை சுரப்பி என்று சொல்லக்கூடிய பிட்யூட்டரி சுரப்பியையும் மனதிற்கு முதன்மை சுரப்பி என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பியையும் கட்டுப்படுத்தி நம் வசப்படுத்தி இயக்கக்கூடிய இடமாக துரியதவம் அமைகிறது. அதனால தான் துரியதவத்தை ராஜயோகம் என்று சொல்கிறார்கள். திருச்சிற்றம்பலம்.